Hi students, welcome to Chennai I A S Academy. இப்போ இன்னைக்கு டேட்டில் நம்மளுடைய தினத்தந்தி நியூஸ் பேப்பர், ஓகே, இந்த தினத்தந்தி நியூஸ் பேப்பரில் வந்து ஒரு முக்கியமான ஒரு ஒரு ஆஃப் பேஜ் கட்டுரை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏன்னா அப்படி பார்த்தீங்கன்னா group four ரிசல்ட் எல்லாம் முடிச்சு கவுன்சிலிங்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய மாணவர்களும் சரி, அடுத்தும் சரி, இதுக்கு முன்னாடி எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணி நூலிலையில ஜஸ்ட் மிஸ் தப்பிச்சவர்கள், அதாவது மார்க், அதாவது அரசு வேலையை தவற விட்டவர்களும் அவங்களுக்காக ஒரு கட்டுரை மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்க. உங்ககிட்ட ஒரு கொஸ்டின் ஆன்சர் பண்ணி என்ன அப்படி பார்த்தீங்கன்னா, அரசு பணி காலி இடங்கள் எண்ணிக்கையை அதிகரிக்கப்போம் அப்படின்னு ஒரு தலைப்புலையும், பொதுத்துறை நிறுவனங்களையும் பணி சரி பொதுத்துறை நிறுவன காலி பணிகளையும் சேர்க்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு தலைப்புலையும் இவர் சொல்லியிருக்கார். சும்மா ஒரு பீப்புள் கிட்ட, அதாவது ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட தந்தி நியூஸ் பேப்பர் சார்பாக ஒரு இன்டர்வியூ மாதிரி எடுத்து அவங்களுடைய கருத்து என்ன, இதுதான் கருத்து கேட்போம், அவங்க கருத்து என்னன்னு சொல்லிட்டு ஒரு மூணு நாலு காலம் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு tnpsc நடந்திருக்கு. அது ஒரு முக்கியமான விஷயம். ஏன்னா கோவிட், அதுக்கு முன்னாடி டூ தௌசண்ட் நைன்டீன் நடந்த group four, ஓகேங்களா, அதுக்கப்புறம் இவ்வளோ கேப்புக்கு அப்புறம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூல தான் எக்ஸாம் நடந்திருக்கு. அப்போ இரண்டு வருடங்களை கழித்து எக்ஸாம் நடந்திருக்கு. அப்போ அது வேகன்சி வந்து நார்மலா விடக்கூடிய பத்தாயிரம் வேகன்சியை தான் விட்டாங்க. சரி, அதோட கம்மியாக ஏழாயிரம் விட்டு இப்போதான் பத்தாயிரம் ஆக்கியிருக்காங்க. அது நார்மலான ஒரு விஷயம் தானே அப்படின்னுட்டும் இதை விட அதிகமாக்கணும், அதுதான் இங்க சொல்லியிருப்பாங்க, பதினஞ்சாயிரமாக மாற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோரிக்கை. அதான் ஒவ்வொருத்தவங்களுடைய கருத்தை வந்து அவங்களுடைய இடத்துல இருந்து அவங்க சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஒண்ணு, விரைந்து விரைந்து தேர்வு செய்ய வேண்டும் அப்படிங்கிற தலைப்புல வந்து என்னன்னா இந்த ஃபர்ஸ்ட் ஒரு ஒரு காலம் வச்சிருக்காங்க. அதாவது எக்ஸாம் ப்ராசஸ் நமக்கு தெரியும், tnpsc ரொம்ப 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 லேட் ப்ராசஸ். ஓகே, ஏகப்பட்ட விஷயங்களை ரொம்ப லேகாகவும் நிறைய ரிசல்ட் விடுறதுக்கே யோசிச்சு பாருங்க, குரூப் டூ ரிசல்ட் விடுறதுக்கும் சரி, group four ரிசல்ட் விடுறதுக்கும் எவ்வளவு நாட்கள் ஆக்குனாங்க. அப்போ அந்த ப்ராசஸை ஃபர்ஸ்ட் வந்து ஷார்ட் ஹேண்ட் பண்ணணும். ஓகே, விரைந்து செய்ய வேண்டும் அப்படிங்கிற தலைப்புல இதை பேசியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா போட்டித் தேர்வாளர்களுடைய போட்டி தேர்வர்களும் அதிகரிப்பு உண்மைதான். ஓகேங்களா? ஏன்னா நாட்கள் போக போக என்ன ஆயிடுச்சு அப்படி பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் இந்த கவர்மெண்ட் எக்ஸாம் மீது ஒரு அவேர்னஸ், அதாவது ஸ்டூடெண்ட்ஸை தாண்டி ஸ்டூடெண்ட்ஸோடைய அப்பாக்கள் பேரண்ட்ஸுக்குமே என்ன நிறைய அவேர்னஸ் இருக்காங்க. நம்ம அகாடமியில வரக்கூடிய அட்மிஷன் வரக்கூடிய பெற்றோர்களுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப அவேர்னஸ் பெற்றோரே பேசுறாங்க. ஆனால் இதுக்கு முன்னாடி தான் அப்படி கிடையாது. ஓகேங்களா? அவங்களுக்கு வந்து எதுவுமே தெரியாது, ஸ்டூடெண்ட்ஸ் தான் எங்கேயாவது ஒரு சில இதை கேட்டுட்டோம் அப்படின்னா அண்ணன்கள் சேர்த்து விடுவது அந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் இங்க பெற்றோர்களும் சரி ஸ்டூடெண்ட்ஸுமே நிறைய அவேர்னஸ் இருந்து நிறைய பேர் படிப்பதற்கு ஆர்வமாக வராங்க. அப்போ இந்த போட்டி தேர்வர்களும் அதிகமாயிட்டாங்க. எக்ஸாம் முடிச்சுட்டு வெளியே வரவங்க, டிகிரி முடிச்சுட்டு வெளியே வரவங்க நிறைய பேர் அதிகமாயிட்டாங்க. அதன் அடிப்படையிலையும் காலி பணியிடங்கள் அதிகரிக்க வேண்டும். அதுக்கப்புறம் ஆல்ரெடி குரூப் ஃபோர்ல வேகன்சி வெளியிட்டு இருக்காங்கல்ல, அதை வந்து பதினைந்தாயிரமாக மாற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோரிக்கை வந்து இங்க இந்த இந்த இடத்துல வந்து இந்த காலம்ல சொல்லியிருக்காங்க. ஓகே, இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு நடந்திருக்கு. மூன்று போட்டித் தேர்வுகள் அறிவிக்கப்பட வேண்டியது இருக்கிறதுனால மொத்தமாக ஒரு பதினைந்தாயிரம் வேகன்சியை இன்க்ரீஸ் பண்ணிட்டு அதற்கான கலந்தாய்வை இந்த ஆண்டே நடத்தி பணி வழங்க வேண்டும் என்று போட்டித் தேர்வுகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். அதுதான். ஓகே, அடுத்து குடும்பத்தை காப்பாற்ற சிரமப்படுகிறோம். அதான் இந்த பையன் வந்து என்ன சொல்லிருக்காரு, குடும்பத்தை காப்பாற்றுவதற்கு நாங்கள் சிரமப்படுகிறோம் அப்படிங்கிற ஒரு தலைப்புல இவங்க பேசியிருக்கிறாங்க. அடுத்து இங்க வந்துருக்கு, இதுதான் நமக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பகுதி தான் இதுதான்.
ராஜ்மோகன் அப்படின்றவர் என்ன பண்ணியிருக்காரு, என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலா டிஎம்கே அரசு வந்து ஒரு ஒரு இது என்ன சொல்லியிருந்தாங்கன்னா ஒரு ஜிஓ பாஸ் பண்ணியிருந்தாங்க. அதாவது பொதுத்துறையுடைய நிறுவன காலி பணியிடங்களையும் எதில் சேர்க்க போறோம், tnpsc மூலமாக தான் நிரப்பப்படுகிறது அப்படியே அறிக்கையை விடுத்தாங்க. மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. ஓகேங்களா? அதாவது பொதுத்துறை நிறுவனம்னா தமிழ்நாட்டில் எக்கச்சக்கமா இருக்கும். Example T N E B, transport department, Aavin, okay, அதுக்கு எக்கச்சக்கமா இருக்குங்க, சொல்லிக்கிட்டே இருக்கலாம். சின்ன சின்ன துறைகள் தான் இருக்கும். அதுல எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது வேகன்சினால அப்படியே ஒரு பத்து துறையினால ஐநூறு வேகன்சி ஆச்சு. நமக்கு பப்ளிக் செக்டர் யூனியன் எக்கச்சக்கமா இருக்குது. எல்லாத்தையும் நம்ம பார்க்கும்பொழுது என்ன ஆச்சுன்னா அதிகமான வேகன்சி வரும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்திருந்தோம். ஆனா அது எதிர்பார்ப்பு எப்பவும் போல ஒரு ஏமாற்றமாக தான் இருந்தது. போன வருஷத்துலேயே வேகன்சி இருக்கல, இந்த வருஷத்துலேயும் நம்ம குரூப் ஃபோரே வேகன்சி சொல்லலை, சேர்க்கிறாங்களா இல்லைங்கிறது தெரியாது. தனித்தனியா அந்த ஆவினுக்கும் ஒரே ஒரு மேனேஜர் போஸ்ட் சொல்லி டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட் ரெண்டு மூணு போஸ்ட் தான் கொடுத்தாங்க, ரொம்ப நிறையலாம் கொடுக்கவே இல்லை. ஓகேங்களா? இவர் என்ன சொல்றாரு பாருங்க, தூத்துக்குடி சேர்ந்த ராஜ்மோகன் அரசு வேலை சேர்வதற்கான ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு முதல் தொடர்ச்சியாக போட்டித் தேர்வுக்காக முடிந்து சரி படித்து வருகிறேன். சமீபத்தில் group 4 தேர்வு முடி வெளியாகின சுமார் பதினெட்டு லட்சம் பேர் தேர்வு எழுதினார்களாமா. பாருங்க, ரெண்டு ஆண்டுகளாக தேர்வு நடத்தப்படாததால் போட்டி அதிகமாக உள்ளது. அதற்கு அதற்கு ஏற்றார் போன்று காலி பணியிடங்களை அதிகரிக்க வேண்டும் சொல்றாரு. அடுத்து டிஎம்கே அரசு, அதாவது திமுக அரசு தனது தேர்தல் அறிக்கையில், முக்கியமானது பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு நடந்த சட்டமன்ற தேர்தலில் தேர்தல் அறிக்கையில் இளைஞர்களுக்கு அதிக வேலை வாய்ப்பு வழங்கப்படும் என்று கூறியிருந்தது. அதன்படி இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். பொதுத்துறை நிறுவனங்களில் உள்ள காலி பணியிடங்களையும் சேர்த்து கவுன்சிலிங் நடத்தும் போது அரசு பணியிடங்களாக காத்திருக்கும் இளைஞர்களின் வாழ்வில் ஒளியேற்ற வேண்டும். இதற்கு உரிய நடவடிக்கையை அரசு எடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. மெயினா என்னன்னா, இப்பவே வந்து group 4 நடக்கக்கூடிய இப்பவே என்ன செய்யணும், அந்த பொதுத்துறை நிறுவனங்களுடைய காலி பணிகளை இப்பவே சேர்க்கணும். ஏன்னா எல்லா பொதுத்துறை நிறுவனங்களையும் காலி பணியிடம் அதிகமாக இருக்குது. போன வாரம் கூட புதிய தலைமுறை நியூஸ் சேனல்ல ஒரு டிபேட், என்ன டிபேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட்டை பத்தின ஒரு டிபேட். அதுல வந்து அதாவது அந்த பஸ்ஸுகள் தான் ஒழுங்கா ஓடுறது இல்லை. முதல்ல வந்து எத்தனையோ ஆயிரம் பஸ் இருந்ததாம இப்போ வந்து ரெண்டாயிரம் மூவாயிரம் பஸ் கம்மியாக தான் ஓடுது. அதுவும் டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட் ஹெவி லாஸ்ல ஓடுது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய அந்த பேச்சு நேர்பட பேசுகிற நிகழ்ச்சியில வந்து பேசுறாங்க. அது என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட்லையும் அதாவது அந்த போக்குவரத்து கழகத்திலையும் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான காலி பணியிடங்கள், டிரைவர் பற்றாக்குறை இல்லாம எத்தனையோ பஸ்ஸுகள் இன்னமும் நின்றுகிட்டே இருக்குது, டிரைவர் கண்டக்டர் இல்லாம. ஓகேங்களா? இப்போ நிறைய கொஞ்சம் லாங் ரூட் போற இடத்துல தான் டிரைவர் மட்டும் தான், கண்டக்டரே கிடையாது, அந்த மாதிரி பஸ் போகுது. இது வந்து எதிர்காலத்தில் இருக்கக்கூடிய மாற்றங்கள். ஆனாலும் காலி பணியிடங்கள் எல்லா பொதுத்துறை நிறுவனங்களும் இருக்குது, அதையும் இந்த குரூப் ஃபோர்ல சேர்க்க வேண்டும். அப்படின்னா அடுத்து வரக்கூடிய தேர்வுகளை நம்ம சேர்க்க வேண்டும். ஓகேங்களா? tnpsc பத்தி ஒரு கட்டுரை, அதாவது ஒரு கருத்து கேட்பு மாதிரி இவங்களுடைய கருத்து தான் தெரிவிச்சிருக்காங்க. இதை அரசு ஏற்குமாறு அடுத்தடுத்த நாட்களை நம்ம பார்க்கலாம். மேபி சேர்க்கலாம், அதிகமான வேகன்சி விடலாம், வேகன்சி குரூப் ஃபோர்ல வரக்கூடிய நவம்பர் மந்த் வரக்கூடிய வேகன்சி அதிகமாகலாம், அடுத்த வருஷம் வரக்கூடிய குரூப் டூல அதிகமாகலாம், எதுவுமே ஆகலாம். ஓகேங்களா? பார்த்துக்கலாம். Thank you.